Chennai தலைமைச் செயலகத்தில் ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுகந்தகுமாரிடம் கேட்டு வரலாம். சுகந்தகுமார், வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளுடன் தமிழக அரசு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ் தலைமைச் செயலகத்தில் உள்ள அமைச்சர் ஏவாவேலு அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அமைச்சர்கள் ஏவாவேலு, அமைச்சர் முத்துசாமி மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழுவுடன் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பிப்ரவரி 24 அன்று காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஜாக்டோ ஜியோ ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்தும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை ஜாக்டோ ஜியோ தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் போன்றவற்றில் அவர்கள் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் தற்போது தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் ஏவாவேலு அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. இந்த பேச்சுவார்த்தை சுமார் ஒரு மணி நேரம் கிடைத்த நிலையில் தற்போது 3 அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் அடுத்த கட்டமாக முதலமைச்சரிடம் பேசிவிட்டு முடிவை தெரிவிப்பதாக அந்த அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த முடிவு காரணமாக என்ன முடிவு அவர்கள் எடுக்கிறார்கள் என்பது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ அமைச்சர்கள் தற்போது தலைமைச் செயலகத்தில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுகந்தகுமார்.